வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம VASANTHA VAZHVU சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா தக்காளி கூட்டு. அதாவது இந்த கூட்டை செஞ்சு சாப்பிட்டோம்னா சுடு சாதத்துக்கு ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இது வந்து எங்க ஊர் பக்கம் திருநெல்வேலி பக்கம் தான் இதை அடிக்கடி நல்லா செய்வாங்க, நல்லா இருக்கும். அதுக்கு தேவையானது இந்த சாம்பார் வெங்காயம், ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 4 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இந்த பச்சை மிளகாய் வந்து இது மாதிரி நீங்க உடைச்சி காரமா இருக்கான்னு மோந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கூட்டு வைக்கிறதுக்கு இந்த பச்சை மிளகாய் வந்து காரமா இருந்தாதான் டேஸ்டா இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பச்சை மிளகாய், இந்த வெங்காயத்தெல்லாம் தக்காளி எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிடுவோம். பாருங்க, இந்த சாம்பார் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டோம் பாருங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கியாச்சு. தக்காளி உங்க விருப்பம் போல இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. சின்ன ஸ்பூன் தான் இது அளவு வேணா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. போதுமானது. கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தாலே போதும். ஏன்னா சாம்பார் வெங்காயம் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுவோம். கடுகு கொடுத்துச்சு. கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் போடுங்க. ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். பச்சை மிளகாய் இது கூட போடுங்க. இந்த வெங்காயம் இப்போ வதங்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்க. இந்த பருவத்துல தக்காளி உள்ள போடுங்க. இந்த தக்காளி கூட்டு வந்து 2 பேர் 3 பேர் சாப்பிடலாம். மத்தியானம் சோறு சூடாக வடிச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இதில் மட்டும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுங்க. மிளகாத்தூள்லாம் போடவே கூடாது. மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சம் போடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
பாருங்க, நான் இந்த சட்னிக்கு கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். அதாவது எவ்வளோண்டுனா ஒரு 50 ml ஊற்றினா கூட போதும். அதோட கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றுங்க, போதும். நம்ம இறக்கும் போது இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் நம்ம சூடாக சாப்பாட்டுக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எங்கள் ஊரில் நாங்கள் இதுதான் பண்ணி சாப்பிடுவோம். குழம்பு வைக்க நேரம் இல்லை அப்படின்னா இதை தான் நாங்கள் உடனே பண்ணுவோம். நீங்களே இதை பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பாருங்க, இப்போ பவுலில் ஊற்றியாச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம VASANTHA VAZHVU சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தக்காளி கூட்டு. அதாவது இந்த கூட்டை செஞ்சு சாப்பிட்டோம்னா சுடு சாதத்துக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் ஊர் பக்கம் திருநெல்வேலி பக்கம் தான் இதை அடிக்கடி நல்லா செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையானது இந்த சாம்பார் வெங்காயம், ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 4 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இந்த பச்சை மிளகாய் வந்து இது மாதிரி நீங்கள் உடச்சி காரமாக இருக்கான்னு மோந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கூட்டு வைக்கிறதுக்கு இந்த பச்சை மிளகாய் வந்து காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பச்சை மிளகாய், இந்த வெங்காயத்தெல்லாம் தக்காளி எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிடுவோம். பாருங்க, இந்த சாம்பார் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டோம் பாருங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கியாச்சு. தக்காளி உங்கள் விருப்பம் போல் இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி காயட்டும்.
சட்டி காஞ்சிருச்சு. சின்ன ஸ்பூன் தான், இது அளவு வேணா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. போதுமானது. கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தாலே போதும். ஏன்னா சாம்பார் வெங்காயம் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுவோம். கடுகு வெடிச்சிச்சு, கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் போடுங்க. ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். பச்சை மிளகாய் அது கூட போடுங்க. இந்த வெங்காயம் இப்போ வதங்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்க. இந்த பருவத்தில் தக்காளி உள்ள போடுங்க. இந்த தக்காளி கூட்டு வந்து 2 பேர் 3 பேர் சாப்பிடலாம். மத்தியானம் சோறு சூடாக வடித்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இதில் மட்டும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுங்க. மிளகாத்தூள்லாம் போடவே கூடாது. மஞ்சள் மட்டும் கொஞ்சம் போடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்க, நான் இந்த சட்னிக்கு கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். அதாவது எவ்வளோண்டுனா ஒரு 50 ml ஊற்றினா கூட போதும். அதோட கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றுங்க, போதும். நம்ம இறக்கும் போது இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் நம்ம சூடாக சாப்பாட்டுக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் நாங்கள் இதுதான் பண்ணி சாப்பிடுவோம். குழம்பு வைக்க நேரம் இல்லை அப்படின்னா இதை தான் நாங்கள் உடனே பண்ணுவோம். நீங்களே இதை பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ பவுலில் ஊற்றியாச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.